வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசி விரதமாகும். இந்த பதிவின் நோக்கமே ஏகாதசி விரத பெருமைகளை உணர்த்துவதற்காகவே. நாம் என்ன ஒன்றாலும் செய்யலாம், எந்த பாவம் ஒன்றாலும் செஞ்சுட்டு ஏகாதசி விரதம் இருந்தால் எல்லாம் சரியாயிடும் என்று நினைப்பவர்களுக்காக இல்லை. இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவதற்காகவே இந்த பதிவு. தேவர்களுக்கு அமிர்த கலசம் கிடைப்பதற்காக வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசியின் போதுதான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் சொல்கிறது. இந்நாளில் விரதம் இருந்து பகவானை வழிபடுவதால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழும் கணவன் மனைவி இவ்விரதத்தினை மேற்கொள்வதால் மன ஒற்றுமை ஏற்பட்டு ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். ஆரோக்கியம் மேம்படும், பிறவி வினைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சீதாதேவியை பிரிந்து வாடிய ராமச்சந்திரமூர்த்தி தன் துன்பம் தீர்க்கும் வழியை தனக்கு உபதேசம் செய்யுமாறு வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். பரம்பொருளான ராமரின் திருவுள்ளம் அறிந்து கொண்ட வசிஷ்ட முனிவர் இந்த உலகிற்கு மோகினி ஏகாதசி சிறப்பினை உணர்த்துவதற்காகவே ராமபிரான் இவ்வாறு கேட்பதாக உணர்ந்து குருவின் ஸ்தானத்தில் இருந்து ராமபிரானுக்கு ஏகாதசியின் மகிமையை எடுத்துச் சொல்லி ராமபிரானை மோகினி ஏகாதசி விரதத்தினை மேற்கொள்ளுமாறு உபதேசித்தார். கிருஷ்ண அவதாரத்தில் இந்த நிகழ்வினை தர்மபுத்திரருக்கு எடுத்து கூறும் பகவான் மோகினி ஏகாதசி மகிமையை எடுத்து கூறுகிறார். முன்னொரு காலத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் பத்மாவதி என்னும் நகரத்தை சந்திர வம்சத்தைச் சேர்ந்த இதியுமான் என்பவன் ஆண்டு வந்தான். அவனுடைய ஆட்சியில் தனபாலன் என்ற வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறந்த திருமால் பக்தன். அவனுக்கு ஐந்து மகன்கள் இருந்தனர். இதில் நான்கு பேர் தந்தையைப் போலவே கடவுளையும் பெரியவர்களையும் மதித்து நல்வழியில் நடந்து கொண்டிருந்தனர். ஆனால் அவனுடைய மற்றொரு மகனான திருஷ்டபுத்தி மிகவும் கீழ்த்தனமான செய்கையை கொண்டவன். திருடனாகவும் பெரியவர்களை மதிக்காமல் கடவுள்களை நிந்திப்பவனாகவும் இருந்தான். அவனுடைய தீய நடவடிக்கைகளால் மிகுந்த மன வேதனை அடைந்த தனபாலன் அவனை வீட்டை விட்டே வெளியேற்றினான். அப்பாடா, இனி நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லை, இனி நம் இஷ்டம் போலவே வாழலாம் என்று மனம் போன போக்கில் வாழ ஆரம்பித்தான். செலவுக்கு பணம் வேண்டுமே, ஆதலால் திருடத் தொடங்கினான். திருடிய பணத்தை தவறான வழிகளில் செலவு செய்தான். அவ்வப்போது காவலர்களிடம் சிக்கிக் கொண்டு கடுமையான தண்டனையும் அனுபவித்தான். ஆனாலும் அவன் திருந்துவதாக இல்லை.
தனது தீய பழக்க வழக்கங்களால் நோய்வாய்ப்பட்ட அவன் வாழ்வதற்கே மிகவும் சிரமப்பட்டான். ஒவ்வொரு நாளையும் நரகமாக கழித்துக் கொண்டிருந்தான். போன ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ என்னவோ அவன் கங்கை நதிக்கரையில் கௌண்டின்ய முனிவரின் குடிலைக் கண்டான். முனிவர் கங்கை நதியில் நீராடி விட்டு குடிலுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய ஈர ஆடையிலிருந்து சிதறிய நீர்த் துளிகள் சில திருஷ்டபுத்தியின் மேல் விழுந்தன. அப்பொழுது அவனது மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவன் தான் செய்த தவறுகள் அனைத்திற்கும் பிராயச்சித்தம் தேட நினைத்தான். முனிவரின் காலடியில் விழுந்தான். திருஷ்டபுத்தியின் கதையைக் கேட்ட கௌண்டின்ய முனிவர், பாவங்கள் செய்ய பல வழிகள் இருப்பது போல அவற்றில் இருந்து விடுதலை பெறவும் பல வழிகள் இருக்கின்றன. அவற்றுள் தலை சிறந்தது மோகினி ஏகாதசி விரதமாகும். அன்றைய நாளில் விரதமிருந்து மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் பெருமாளை வழிபடுவதால் உனக்கு உன் பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்றார். திருஷ்டபுத்தியும் தன் உயிர் பிரியும் வரை வாழ்நாள் முழுவதும் மோகினி ஏகாதசி விரதத்தினை வருடம் தவறாமல் முனிவர் சொன்ன வண்ணமே கடைபிடித்து வந்தான். இறுதியில் ஆயுள் முடியும் பொழுது அவன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி கருட வாகனமேறி வைகுண்ட பதவி அடைந்தான். மோகினி ஏகாதசி பெருமையை உணர்த்துவதற்காகவே இந்த கதை. இந்த ஆண்டிற்கான மோகினி ஏகாதசி விரதமானது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சர்வ ஏகாதசி ஆகும். அன்று சுப முகூர்த்த நாளாகும். ஏகாதசி திதியானது சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி நாலு முதல் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு ஐம்பத்தி மூணு வரை உள்ளது.